ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுங்க, ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுங்க, ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க. இப்படி எடுங்க, இப்படி எடுங்க.
ஏப்பா நீ வச்சுக்குமா, ஸ்ட்ரைக் தெரியாது அவனுக்கு. இல்லை இல்லை இல்லை.
சரிங்க, போடுங்க போடுங்க, கோசம் போடுங்க, கோசம் போடுங்க, கோசம் போடுங்க.
தள்ளிக்கிட்டீங்கன்னா நான் எடுத்தேன்னா எல்லாம் பண்ணுவாங்க.
எடுங்க எடுங்க எடுங்க. இல்லை எடுங்க. என்ன எடுக்க வேணாங்கிறீங்களா? எப்படி எடுங்க, தள்ளி எடுங்க.
தமிழக அரசு மின்வாரியமே, ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே. விவசாயத்துக்கு வழங்கும், விவசாயத்துக்கு வழங்கும் இலவச மின்சாரத்தை, இலவச மின்சாரத்தை ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே, ரத்து செய்யாதே. தமிழக அரசு மின்வாரியமே, தமிழக அரசு மின்வாரியமே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. பொதுத்துறையா மின்துறையை, பொதுத்துறையா மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்காதே, தனியாருக்கு தாரை வார்க்காதே. தமிழக அரசு மின்வாரியமே, தமிழக அரசு மின்வாரியமே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. சேவைத்துறையா மின்துறை, சேவைத்துறையா மின்துறை, பெரும் முதலாளிகளுக்கு, பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
நாம டிஸ்டர்ப் எல்லாம் பண்ணல. யார் வேணா போயிட்டு யார் வேணா
போடுங்க போடுங்க, கோசம் போடுங்க, கோசம் போடுங்க, கோசம் போடுங்க.
அமைதி இங்க பாருங்க, அமைதியா பண்றது பண்ணாமே இருக்கலாம்.
தமிழக அரசு மின் வாரியமே பணியமர்த்த பணியமர்த்த மின்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை பட்ட வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு உடனடியாக பணியமர்த்து தமிழக அரசு மின் வாரியமே வேலை கொடு, வேலை கொடு. காலியாக உள்ள உதவி பொறியாளர் பணியிடங்களை இன்ஜினியரிங் படித்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு உடனடியாக வழங்கு. தமிழக அரசு மின் வாரியமே பணியமர்த்த பணியமர்த்த கஜா ஒக்கி புயல் வர்தா புயல் பணியாற்றி வந்த ஒப்பந்த தொழிலாளர்களை உடனே பணியமர்த்து. தமிழக அரசு மின் வாரியமே வேலை கொடு, வேலை கொடு. காலியாக உள்ள தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடங்களை பட்டய படி படித்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு உடனடியாக வழங்கு. தமிழக அரசு மின் வாரியமே பணியமர்த்த பணியமர்த்த ஏற்கனவே அறிவிப்பு செய்த ஐடிஐ படித்த இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கள உதவியாளர்களை உடனடியாக பணியமர்த்து. தமிழக அரசு மின் வாரியமே வேலை கொடு, வேலை கொடு. காலியாக உள்ள பணியிடங்களை ஐடிஐ படித்த இளைஞர்களுக்கு உடனடியாக வேலை கொடு. தமிழக அரசு மின் வாரியமே தமிழக மின்வாரிய பிரிவு அலுவலக மின் பரிமாண உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் கான்ட்ராக்டுக்கு விடும் அறிவிப்பை ரத்து செய். பிபி நம்பர் எண்பத்தி ரெண்டை ரத்து செய். உடனடியாக வாபஸ் வாங்கு. பதவி விலகு, பதவி விலகு. ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மின்வாரிய தலைவரே ராஜினாமா செய்.
மின்வாரிய தலைவரே ராஜினாமா செய்.
ராஜினாமா செய்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழ்நாடு மின் வாரியத்தை
தமிழ்நாடு மின் வாரியத்தை
தனியாருக்கு தாரை வார்க்க துடிக்கும்
தனியாருக்கு தாரை வார்க்க துடிக்கும் மின்வாரிய தலைவரே, பதவி விலகு.
மின்வாரிய தலைவரே, பதவி விலகு, சேவை துறையும் மின் வாரியத்தை அழிக்க தொழிக்க நினைக்கும் மின்வாரிய தலைவரே, உடனடியாக பதவி விலகு,
சேவை துறையும் மின் வாரியத்தை அழிக்க தொழிக்க நினைக்கும் மின்வாரிய தலைவரே, உடனடியாக பதவி விலகு.
தெரியலையா? நம்மளை கேட்டால் தான் தெரியும். அது விஜயன் செல்லு. ஆ, ஆள் எங்கே இருக்கு அப்படின்னு பாருங்க அப்படியே. சார் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், சொல்லுங்கள். இங்கே தான் இருந்தீங்களா?
இங்கே தான் இருக்கான்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்ன அது ஐஎம்சி போட்டு விட்டுங்களா?
ஆ, முதல்ல பிரிண்ட் எடுக்கல, அது எல்லாத்தையும் பிரிண்ட் எடுக்கலாம்.
எது? சரி
எடுங்க, நம்ம ஐஎம்எஸ்ல கூட அப்புறம் போட்டுக்கலாம்.
ஆ
நீங்கள் பிரிண்ட் எடுங்க. பிரிண்ட் எடுக்கிறது தானே?
ஆ
ஆ, அந்த பில்லு, அந்த இது, அந்த பென்சிலில் இது டிக் பண்ணி இதெல்லாம் அழிச்சு கம்ப்ளீஷனு என்னங்க எல்லாத்தையும் பிரிண்ட் எடுங்க. ஆ, அப்புறம் எடுத்து வச்சு பிரிண்ட் அந்த வேலை முடிச்சுடுங்க.
சரி. ஆ
நம்ம ஐஎம்எஸ்ல போகிறத நம்ம போட்டுக்கலாம் மதியானத்துக்கு மேலே. இதெல்லாம் முடியும்.
சரி, எத்தனை எத்தனை மணி வரைக்கும் மீட்டிங் சார்?
இது தொடர்ச்சியாக தொடர் போராட்டம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்.
சரி சரி, ஓகே. எங்கே இப்போ இவர் வரலையா? இன்ஜினியர்ஸ்லாம் வரலையா இன்னைக்கு?
எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாரும் தான்.
ஏ சோலார் ஏவி ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கி நாங்கள் ப்ரெசன்ட் வந்து நாளை வந்து தான்
இன்னைக்கு பிரசன்ட்
இன்ஜினியர்ஸ் சங்கம் வந்திருக்கு, இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் மதியம் தான் வராங்க.
ஆ சரி.
இன்னைக்கு அவர் பிரசன்ட் ஆமாம். ஏய் நாளைக்கு வராருங்க.
ஆ இல்லை, இன்ஜினியர்ஸ் எல்லாமே ப்ரெசன்ட் தான் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்.
அப்படியா?
நாளைக்கு இன்ஜினியர்ஸ் சங்கத்தில் வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ப்ரெசன்ட்டு.
சரி, நாளைக்கு வரட்டும் வரட்டும் தாராளம்.
நாளைக்கு வந்து
சரி, நீங்கள் அதெல்லாம் பிரிண்ட் எடுங்க, நம்ம ம- சாயந்தரம் போட்டுக்கலாம்.
ஆ
ஆ, இதெல்லாம் முடிட்டோம்.
ஆ
சாயந்தரம் ஃப்ரீ தானே, சாயந்தரம் பண்ணிடலாம். ஒரு பத்து மணிக்கெல்லாம் எல்லாம் ஓரளவுக்கு.
ஆ சரி. எங்கே பழனிவேல் விளையாட்டுங்குது?
ஆ, வரைக்கும் வரணும்.
பழனிவேல் விளையாட்டுங்குது.
அப்படியா? வரணும், அப்படி வருவார்.
சரி, ஓகே.
வந்துட்டு இருப்பார் நினைக்கிறேன்.
இடையில பிடிங்க.
எங்க பிரபண்ட விளையாடு இருக்குது.